தமிழ்நாடு அரசின் நிதி மற்றும் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் பத்து புதிய தொழிற்பயிற்சி நிலையங்கள் ரூபாய் நூற்று பதினோரு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும் என அறிவித்ததன்படி திருவாரூர் மாவட்டத்தில் கூத்தாநல்லூரில் புதிய அரசு தொழிற்பயிற்சி மையம் துவங்க அனுமதி மற்றும் அரசாணை வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி திருவாரூர் அருகே வண்டம்பாளையத்தில் அரசு தொழிற்பயிற்சி நிலையம் துவங்க விழாவில் திருவாரூர் கோட்டாட்சியர் சௌமியா தலைமையில் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து மாணவ மாணவிகளுக்கு சேர்க்கை ஆணைகளை வழங்கினார். தொடர்ந்து பேசிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், தமிழ்நாடு முதலமைச்சர் உயர்படிப்பு பயிலாத மாணவ மாணவிகள் தொழிற்பயிற்சி நிலையம் மூலம் கைத்தொழில் கற்றுக்கொண்டு வாழ்வாதாரத்தை மேம்படுத்த சிறப்பாக செயல்படுகிறார் என தெரிவித்தார். இதில் மண்டல பயிற்சி இணை இயக்குனர் ஜான் போஸ்கோ, கூத்தாநல்லூர் அரசு தொழிற்பயிற்சி நிலைய முதல்வர் நவநீதன், மாவட்ட ஊராட்சி துணைத் தலைவர் கலியபெருமாள், கொரடாச்சேரி ஒன்றிய துணைத் தலைவர் பாலச்சந்தர் உட்பட ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போகிறத விட ஒரு ட்ரைனிங் மாதிரி இந்த எலக்ட்ரீஷியனுக்கான ஒரு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு நம்ம போனோம்னா நம்மளுக்கு அது.
சேர்ந்துள்ள மாணவ செல்வங்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி இங்கே வருப்பா. ஆகாஷ் ஒயர்மேன். அடுத்து விஷால், மெக்கானிக் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்.